அடுத்தது எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு சட்டம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். அதில் while the assent of faith is not required, a religious submission of intellect and will is to be given to any doctrine which either the Supreme Pontiff or the College of Bishops, exercising their authentic magisterium, declare upon a matter of faith and moral, even though they do not intend to proclaim that doctrine by definitive act. Christ faithful are therefore to ensure that they avoid whatever does not accord with that doctrine. தெளிவாக எல்லாம் சொல்லியிருக்கு. இவங்க வேணும்ன்ட்டு நம்மளை குழப்பி இந்த எழுநூற்றி ஐம்பத்தி மூணை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டு நம்மளையெல்லாம் அடிமையாக்க பார்க்கிறார்கள். நாம் எந்த பக்கம் போக வேண்டும்? நேற்று ஒருவர் கேள்வி கேட்டதாக நான் கேள்விப்பட்டேன். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆயர்கள் பக்கம் போக முடியாது. அவர்கள் அந்த சுப்ரீம் பாண்டிஃபோடு ஒரு சப்மிஷன் நிலையில் இல்லை என்றால், ஒத்துப்போகவில்லை என்றால் அவர்கள் பின்னால் போக வேண்டாம் என்பது போல் இதில் தெளிவாக கூறியிருக்கிறது. பாருங்க, while the assent of faith is not required, a religious submission of intellect, அறிவுபூர்வமாகவும் அடிபணிந்திருக்க வேண்டும், and will, விருப்பத்தின் மூலமாகவும், is to be given to any doctrine which the Supreme Pontiff exercise with their authentic magisterium. Our magisterium என்ற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த சுப்ரீம் பாண்டிஃப் என்ற போப்பாண்டவர் ஒரு டாக்டரின் ஒரு கோட்பாட்டை கொண்டு வந்தால் அதை நாம் அறிவுபூர்வமாகவும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், விருப்பத்தின் வழியாகவும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது ஒரு டிக்ளரேஷனாக ஒரு அடி நம்பிக்கைக்கு பாதிக்கக்கூடிய நிலை என்று சொல்வார் என்றால், even though they do not intend to proclaim that doctrine by definitive act, அதை ஒரு நம்பி ஆக வேண்டும் என்பது போன்ற ஒரு கோட்பாடாக சொல்லாமல் இருந்தாலும் அதை நாம் இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் Christ faithful are therefore to ensure that they avoid whatever does not accord with that doctrine. ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆயர்களோடு நாம் ஒத்து போகக்கூடாது. ஆயர்களுடைய டாக்டர் நீங்கள் வந்து இடிக்குது. ஆயர்களுடைய கோட்பாடு என்னன்னா, புது போப்பாண்டவர், பழசு வேஸ்ட்டு, புதுசாக நாங்கள் வச்சுருக்கிறோம் அப்படின்னு ஒரு கோட்பாடு கொண்டு வராங்க. அதை அப்போ நம்மள்கிட்ட சொல்கிறார், Christ faithful are therefore to ensure that they avoid. புரியுதா? அவாய்டு எதை பண்ணும்? இந்த ஒத்து போகாத கோட்பாடு, ஆயர்கள் கொண்டு வரக்கூடிய கோட்பாடு திருத்தந்தை கோட்பாடோடு ஒத்துப்போகா நிலை எடுக்குமேயானால் அதை நாம் அவாய்ட் செய்ய வேண்டும், திருத்தந்தை பக்கம் நிற்க வேண்டும் என்று திருச்சபை சட்டம் சொல்கிறது. இப்போ அடுத்ததுதான் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலும் நூற்றி தொண்ணூற்றி நாலு ரெண்டு இதை Canon Law பார்க்க இருக்கிறோம். முதல்ல ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். அவங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்கணும், இருந்தாலும் வாசிக்கிறேன். An apostate from the faith, a heretic or a schismatic incurs a ladae sententiae excommunication without prejudice to the provision of Canon one nine four bar one அப்படின்னு சொல்கிறது அல்லவா? அப்போ ஒன் நைன்டி ஃபோர் போய் பார்ப்போம். ஒன் நைன்டி ஃபோரில் ஃபுல்லாக வாசிச்சுட்டு அப்புறம் அந்த பர்டிகுலர் பிரிவுக்கு போவோம். பர்டிகுலர் பிரிவுங்கிறது one ninety four bar one bar one and two அது பார்க்கணும். The following are removed from ecclesiastical office by virtue of the law itself. Ecclesiastical ஆஃபீஸ்னால் உங்களுக்கு தெரியணும், திருச்சபையின் அலுவலிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் ஆவார்கள். பாருங்க, அவங்க வந்து எப்போ வந்து அந்த ஸ்கிசுமா மாறிடுறாங்களோ, எப்போ ஹெரட்டிக்காகவும் ஆயிடுறாங்களோ, உடனடியாக ஒன் நைன்டி ஃபோர் அப்ளை ஆகி அவர்களுடைய அந்த அலுவல் அவர்களிடம் இருந்து கடவுளால் பறிக்கப்பட்டு விடுகிறது. பாருங்க, திருத்தந்தை பறிக்கலை, லாதாயே செந்தந்தையாயே எக்ஸ்கம்யூனிகேஷன்னா கடவுள் பறித்து விடுகிறார். அதுக்கப்புறம் அவர்கள் ஆயர்கள் அல்ல. நாம் தெளிவாய்க்கணும் இந்த இடத்துல, சட்டப்பூர்வமாக அவர்கள் ஆயர்கள் அல்ல. அந்த திருத்த அதாவது பங்குத்தந்தை வேணா உங்கள் பேரை வேணாலும் சொல்கிறேன், பிரபாகரன் அவர்களும் அது உதவி பங்குத்தந்தை அரவிந்த் அவர்களும் இந்த நிலைப்பாட்டை எடுத்தவர்கள்.
அவர்கள் தங்களை ஸ்கிசம் என்று, சிஸ்மேட்டிக் என்று சொல்லி அவர்களை அறிவித்து கொண்டார்கள். நாங்கள் திருத்தந்தையெல்லாம் கேட்க மாட்டோம். லோக்கலில் ஆயர் வருவார், எப்போ அவர் எக்ஸ்கம்யூனிகேட் ஆகி வருவார், திருத்தந்தை ஏற்றுக்காமல் வருவார். அப்போ அவர் சொல்வார் இல்லையா, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு இந்த ஃபாதர் பிரபாகரனும் ஃபாதர் அரவிந்த் அவர்களும் இந்த நிலைப்பாடு எடுத்தவர்கள். அவர்கள் ஆக்சுவலாக கடவுள் அவர்களுடைய அலுவலை பிடுங்கி விட்டார் இல்லையா? இருந்தாலும் ஒரு ஃபார்மல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக நாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுதான் உண்மை. The following are removed from the ecclesiastical office by virtue of the law itself. அப்போ யாரு? The one who has publicly, the one who has publicly defected from the Catholic faith or from communion with the church. பாருங்க, கேத்தலிக் ஃபேத், நான் கேத்தலிக் தானேன்னு சொல்லிக்குவாங்க. The communion with the church எங்கே வருது? Communion with the supreme pontiff பார்த்தோம். அந்த கம்யூனியனிலிருந்து என்ன ஆயிட்டாங்க? டிஃபெக்ட் ஆயிட்டாங்க. பப்ளிக்லி என்ன போகிறதுனா எங்கள்கிட்ட அதை அனௌன்ஸ் பண்ணோன்னா பப்ளிக் ஆயிடுது. அதுவே மனசுக்குள்ளே இருந்திருக்கலாம், ஆனால் வெளியில் சொல்லி அதன் அடிப்படையில் முடிவெடுக்கிறார்கள். கல்லறை திருநாள் அன்று அந்த பாடல் திருத்தந்தை அவர்கள் பாட வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார். அதை எங்களுடைய கல்லறையில் நீங்கள் பாட வேண்டாம், அதற்குரிய இன்ஸ்ட்ரக்ஷனை அந்த பா பாடல் அந்த கொயர் மாஸ்டர் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொன்னப்ப அவங்க பப்ளிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, no no we are not in communion with the supreme pontiff, நாங்கள் வந்து போப்பாண்டவரை சேர்ந்தவர்கள் அல்ல, லோக்கல் ஆயரை சேர்ந்தவர்களாக இருக்கிறோம். எனவே லோக்கல் ஆயர் வாயிலேருந்து வந்தால் தான் நாங்கள் செய்வோம். லோக்கல் ஆயர் தான் ரெண்டாயிரத்தி நாலில் சொன்னார், அப்போ ஏன் செய்யலை? இப்படின்னா அப்படி, அப்படின்னா இப்படின்னா, ஆக எப்படி இருந்தாலும் நாங்கள் டேஞ்சரஸ் ஆக்டை தான் மக்களுக்கு திணிப்போம். பங்கு தந்தை அவர் சொந்தமாக எது வேணாலும் நம்பலாம், நம்பாமல் போகலாம். ஆனால் மக்களுக்கு எது நல்லதோ அதை செய்ய வேண்டும். இப்போ இந்த இடத்துல இன்னொரு நம்பரில் படித்தேன், படித்து காட்டினேன் அல்லவா, அது வெயிட் பண்ணக்கூடாது. வேண்டாம், நல்லது இல்லைன்னு தெரிஞ்சால் வெயிட் பண்ணாமலே அதை கடைபிடிக்க வேண்டும், விஷப்பரீட்சை ஆகிவிடும் அப்படின்னு இருக்கக்கூடியதை விஷப்பரீட்சையை கொண்டு போய் அவர்களுடைய பங்கு மக்களுக்கு திணிக்கிறார்கள். நீ இல்லை இல்லை நீ குடிச்சுதான் ஆகணும், விஷம்னு நீ சந்தேகப்பட்டாலும் நான் சொல்கிறேன் நீ கட்டாயமாக குடிச்சுதான் ஆகணும்னு எங்களை விஷத்தை குடிக்க சொல்கிறார்கள்.
எப்ப? After being removed from the ecclesiastical office through Latae Sententia excommunication. இவர் அப்படி சொன்னோடனே வெளியேற்றப்பட்டவராக மாறிவிடுகிறார். வெளியேற்றப்பட்டவர் மாறிவிட்டுட்டு நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுறார், உங்களுக்கு இன்னும் மீட் பண்ண என்னன்னே தெரிலன்னு நம்மள்கிட்ட சொல்கிறாரு. அதில் இன்னும் ஒரு கேவலமான ஒரு வழக்கம் என்னவென்றால், ஒரு முஸ்லீம், ஒரு இந்து, ஒரு கிறிஸ்டியன் மூணு பேர் போகிறாங்கன்னா மூணு பேருமே நல்லவங்களாக தீர்ப்பு நாளுக்கு போகிறப்ப மூணு பேருக்குமே மீட்பு கிடைக்கும் என்று சொல்கிறார். அதுக்கப்புறம் வழக்கெல்லாம் காதில் வாங்குறதுலாம் ரெடியாக இல்லை, அவ்வளோதான், இதுதான் நீ ஏற்றுக்கணும்னு சொல்லி திணிக்க பார்க்கிறார். அங்கே சென்ற பொதுநிலையினரிடம் அவர்கள் வந்து பெண்கள் தான் சென்றார்கள் இதை குறித்து கேட்க. அவர்களை தம்கி பண்ணி இல்லை இல்லை இப்படி தான் சொல்லி போட்டுவான்னு அனுப்பிச்சிட்டார். அப்போ என்ன அங்கே தெரியுது? அந்த சின்ன ஃபாதருக்கு மீட்புனா என்னன்னே தெரியல. ஐயா, மீட்புனா கடவுளுடைய உறவை பெறுவதுதான் மீட்பு. எதை பாவம் செய்யாமல் நல்லவனாக இருந்தது கொடுக்கக்கூடும் சன்மானம் அல்ல. சன்மானம் சன்மானம் ஏன் அவர் வந்து மார்ட்டின் லூத்தருடைய கருத்தை திருச்சபைக்குள் புகுத்துகிறீர்கள்? இது உறவு கொடுக்கும் சமாச்சாரம். ஒரு முஸ்லீம் உறவு கேட்கவில்லை, ஒரு இந்து உறவு கேட்கவில்லை. அவன் நல்லவனாக இருக்கலாம், காந்தியடிகள் இருக்கிறார், நல்ல ஒரு இந்து இல்லையா? இஸ்லாமியதில் ஆயிரம் பேர் இருப்பாங்க, அவர்கள் நபிகள் நாயகம் அப்படின்லாம் சொல்கிறார்கள் அல்லவா? ஆனால் அவர்களெல்லாம் உறவு கேட்கவில்லை. கேட்காதவரிடம் எப்படி எடுத்து கொடுத்து இல்லை இல்லை நீ வச்சுக்கணும்னு எப்படி திணிப்பார்? மார்ட்டின் லூத்தர் ரொம்ப நல்லவர், ஆனால் அவர் உறவு கேட்கவில்லை. இல்லை இல்லை நல்லவராக இருந்தால் போதும் மோட்சம் அனுப்பானா, யாரோ உங்களுக்கு தப்பாக வேற ஒரு கோட்பாடை சொல்லி கொடுத்து இருக்கிறார்கள், திருச்சபை கோட்பாடு அல்ல. அது போன்ற நபர்கள் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்கள் என்றால் எக்லேசியாஸ்டிக்கல் ஆஃபீஸை இழந்தவர்களாக இருக்கிறார்கள். இது போன்று உங்களிலும் இருப்ப இருக்கலாம். யார் இருக்கலாம் என்றால், இந்த ஃபெய்த்தில் டவுட் வந்தவர்கள், கேத்தலிக் ஃபெய்த்தில் யாராவது டவுட் வந்து இதுக்கு முன்பு வேறு நிலைப்பாடு இருந்தால் அவர்கள் என்ன செய்யலாம் என்றால் மீண்டும் திருச்சபைக்குள் வர வேண்டும். உங்களுக்கு ஆஃபீஸிலிருந்து பறிக்கப்பட்டிருந்தாலோ எக்ஸ்கம்யூனிகேட்டாக இருந்தாலோ லாதாய செந்தந்தியா எக்ஸ்கம்யூனிகேஷன் பெற்றவராக இருந்தாலும் நீங்கள் வெளியேறியவராக மாறிவிட்டதால் இந்த ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி போலனாலும் அது ஒரு விதமான ஒரு வெளியேற ஏற்றப்படுற செயலாக அது இருந்தது முன்பு. இப்பொழுது அதை கொஞ்சம் தளர்த்து விட்டார் திருத்தந்தை, அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் நீங்கள். இதெல்லாம் வந்து நான் மீண்டும் திருச்சபையில் இணைவதற்கு சிந்திக்க வேண்டிய செயல்.
ஏன்னா வெளியேறிவிட்டேன் என்று நான் நம்ப வேண்டும். அப்புறம் the one who has lost the clerical state, சரியா? அது ஏற்கனவே பார்த்தோம். யாரெல்லாம் ரிமூவ் ஃப்ரம் the அந்த கிளரிக்கல் ஸ்டேட்டை இழந்தவர்கள் இருப்பார்கள் என்றால் அவர்களும் இது போன்ற நபர்கள் என்று இந்த Canon Law சொல்கிறது என்று நிறைவு செய்து இதை முடித்துக் கொள்வோம். தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமென்.